நம்முடைய LAND INFORMATION நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அஹ் வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அருமையான ஒரு DTCP அப்ரூவ்டு பிளாட்டுகள் தான் பார்க்க இருக்கோம். இந்த DTCP அப்ரூவ்டு பிளாட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கரெக்டாக எம் சுப்புலாபுரத்தில் இந்த DTCP அப்ரூவ்டு பிளாட் அமைஞ்சிருக்கு. நம்ம ராஜபாளையம் என்ஹெச்லேருந்து கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த DTCP லேஅவுட்டுகள் வந்து அமைஞ்சிருக்கு. ஆமாம் நண்பர்களே, இந்த DTCP லேஅவுட் வந்து பார்த்திங்கன்னா M Subbulapuram road to Erichanatham main road, இது அந்த பஸ் ஸ்டாப்பு. இது இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து நம்ம m subbulapuram Rajapalayam NH வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம m subbulapuram அமைஞ்சிருக்கு. இந்த ராஜபாளையம் என்ஹெச்சில் வந்து பார்த்திங்கன்னா ராஜபாளையத்துக்கு போகக்கூடிய பேருந்துகளும் madurai க்கு போகக்கூடிய பேருந்துகளும் thirumangalam உள்ளிட்ட நகரங்களுக்கு போகக்கூடிய பேருந்துகளும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம m subbulapuram பேருந்து நிலையத்தில் வந்து ரெண்டு தான் போகும். அங்கேருந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக நம்ம சைட் வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த ரோடு வந்து m subbulapuram டு erichanatham போகக்கூடிய ரோடு. இதில் வந்து பார்த்திங்கன்னா peraiyur டு virudhunagar போகக்கூடிய அடிக்கடி வந்து டவுன் பஸ்ஸு வந்து ஒரு ஒன் ஹவருக்கு ஒரு டைம் ஒரு பஸ்ஸு இருக்குது. இது வந்து இங்கே வந்து இந்த ஸ்டாப்பில் வந்து நின்று போகக்கூடிய இடத்துல ப ஸ்டாப்புக்கு பக்கத்தில் தான் நம்ம இந்த DTCP சைட்டு வந்து அமைஞ்சிருக்கு. இந்த சைட்டு வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க சுத்தமான பியூர் செம்மண் பூமி சைட்டு. ஆமாம் நண்பர்களே, இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சென்டினுடைய விலை வந்து பார்த்திங்கன்னா எழுபதாயிரரூவா. ஒரு சென்ட் வந்து எழுபதாயிரம். இந்த சைட்டுக்கு பேர் பார்த்திங்கன்னா கோகுலம் நகர். இந்த கோகுலம் நகரில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டரை சென்டில் இருந்து அஞ்சு எட்டு சென்ட் வரைக்கும் கூட இங்கே வந்து பிளாட்டுகள் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த சைட்டு வாங்க விருப்பப்படக்கூடிய நண்பர்களும் வந்து நம்ம LAND INFORMATION நம்பர் வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் சுற்றி ஊர்கள் இருக்குது. அதுபோக வந்து ஃபேமஸான kaladevi nerakoil வந்து நம்ம சைட்லேருந்து கரெக்டாக வந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கோபாலசாமி மலை வந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் கோபாலசாமி மலை வந்து அமைஞ்சிருக்கு. ஒரு அருமையான வீட்டு மனை. இது வாங்க வந்து நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணுவோம்.